நடிகர் கராத்தே மணி அன்புக்கு நானடிமை, ரங்கா, கோழி கூவுது போன்ற பல திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் தனக்கென்று ஒரு தனி முத்திரையை பதித்தவர். ஆரம்ப கால ரஜினியின் பல திரைப்படங்களில் நடித்திருந்த கராத்தே மணி ஜப்பானின் முன்னணி மாஸ்டர்களிடம் முறையாக கராத்தே கற்றவர். கராத்தேயில் பிளாக் பெல்ட் பெற்ற முதல் தமிழர் கராத்தே மணி. கராத்தேவின் உயர்ந்த பட்டமான ரென்சி பட்டத்தை கராத்தே மணி வென்றிருந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த பட்டம் வென்றவர்கள் தான் நிஞ்சா வீரர்களாக முடியும். அப்படி ஒரு நிஞ்சா வீரராக கராத்தே மாஸ்டராக 1965ஆம் ஆண்டு சென்னையில் முதல் கராத்தே பயிற்சி பள்ளியை துவங்கினார். டோக்கியோ கராத்தே பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றி அதன் பின் தான் சினிமாவில் நுழைந்தார். இவர் நடித்த சண்டை காட்சிகள் அனைத்தும் அன்றைய காலகட்டத்தில் மிக பிரம்மாண்டமாக இருந்தது. இந்தியாவில் எப்படி கராத்தே பிரபலமானதோ அதே போல ஜப்பானில் நமது சிலம்பக்கலையை பிரபலப்படுத்தியவரும் கராத்தே மணிதான். கராத்தே பள்ளியை நடத்தியது மட்டுமல்லாமல் தமிழ்நாடு காவல்துறையில் காவலர்களுக்கு பயிற்சியளிக்கும் பயிற்சியாளராகவும் தமிழக அரசு சார்பாக நியமிக்கப்பட்டார். புகழின் உச்சியில் இருந்த கராத்தே மணி தனது 50 வயதில் இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தும் போனார்.